இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் அனைத்து பகுதிகளிலுமே கூட ஒரு மிகப்பெரிய அளவில் தங்களுடைய பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மலைவாழ் மக்கள் மத்தியிலாகட்டும், அல்லது சமூக நீதியை போற்றும் விதமாக ஆகட்டும், சமாஜிக் சமரஸ்தா என்று சொல்லக்கூடிய சமூக நீதியை போற்றுவதாகட்டும், அல்லது கல்வி, பண்பாடு, கலாச்சாரத்தை போற்றுவதாகட்டும், அல்லது பேரிடர் காலங்களில் முதல் முன்களப் பணியாளர்களாக நின்று பணி செய்வதாகட்டும். நமக்கெல்லாம் தெரியும், நாம் இங்கே சுனாமி நேரத்தில் இங்கே சென்னை நம்ம கடற்கரை ஒட்டி இருக்கிற பகுதிகளில் ஒரு பெரிய இழப்பு நடந்தது. அந்த நேரத்தில் முன்களப் பணியாளர்களாக நின்று நமக்கு அந்த இடத்துல தொண்டு செய்தது நம்மளுடைய ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ்னுடைய பல்வேறு பிரிவுகள், பல்வேறு துறைகளில் நங் இன்றைக்கு நாடு விக்சித் பாரத், வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கி நாம் நடையெடுத்து வைக்கின்றோம். அந்த வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கி செல்வதற்கு ஆர்எஸ்எஸ் தன்னுடைய பங்கை கொடுத்து கொண்டிருக்கிறது, தன்னுடைய வழியை கொடுத்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும் கூட நேற்றைக்கு ஆர்எஸ்எஸ் நூறாவது நினைவு நீரா நூறாவது நினைவை முன்னிட்டு நேற்றைக்கு ஒரு கமான்ஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாம்பை வெளியிட்டு நேற்றைக்கு உரையாற்றியிருந்தார்கள். இன்றைக்கு கூட அனைத்து பத்திரிகைகளும் கூட ஒரு ஆர்டிக்கல் கட்டுரை மாண்புமிகு பிரதமர் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஆர்எஸ்எஸ் இந்த நாட்டினுடைய சேவை, குறிப்பாக ஜாதியை ஒழிப்பதற்காக, குறிப்பாக தீண்டாமை ஒழிப்பதற்காக ஆர்எஸ்எஸ் தொடர்ந்து எப்படி பணி செய்து கொண்டிருக்கிறது என்பதை இன்றைக்கு அவருடைய கட்டுரையில் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் விளக்கியிருக்கிறார்கள்.